கைபர் போர் நடக்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு யுத்தம் அது. எல்லா யூதர்களும் ஒப்பந்தங்களுக்கு மாறு செய்து எல்லா யூத பிரிவினர்களும் சேர்ந்து கடுமையான அடிப்படையில் போர்ப்படைகளை திரட்டி இஸ்லாத்தை கொன்றொழிக்க வேண்டும் என்கிற ஒரு முடிவு கட்டி பெரிய அளவில் படை திரட்டி வந்த நேரம். அதற்கு இணையாக சஹாபாக்கள் எல்லாம் அவர்கள் இருக்கிற இடத்திற்கே சென்று போர் தொடுத்து அவர்களுடைய கோட்டைகளை எல்லாம் கைப்பற்றினார்கள். இருப்பினும் யூதர்களுடைய ஒரு மிகப்பெரிய கோட்டை இருந்தது. அந்த கோட்டையை கைப்பற்றுவது முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய பெரிய சிரமத்திற்குரிய ஒரு காரியமாக இருந்தது. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கைபர் போருக்கு நாளைய தினம் நான் ஒரு தளபதியை கொடி கொடுத்து, கொடியை கையிலே கொடுத்து ஒரு தளபதியை நாளைக்கு நான் தேர்வு செய்ய போகிறேன். அந்த தளபதி அல்லாஹுவை நேசித்தவர், அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்தவர். அந்த தளபதியின் மூலம் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த கைபர் போரின் பொழுது அல்லாஹ் நமக்கு வழங்கப் போகிறான் என்ற நற்செய்தியையும் சஹாபா அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். ஹதீஸிலே பார்க்கிறோம், எல்லா சஹாபாக்களும் அதிகாலை பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல் பாராட்டி சீராட்டி சொன்ன அல்லாஹுவை நேசித்த, அல்லாஹ்வுடைய தூதரை நேசித்த, அவரின் மூலம் கைபர் போரில் வெற்றி கிடைக்கப் போகின்ற அந்த நபித்தோழரில் நாமும் ஒருவராக இருக்க வேண்டுமே என்று எல்லா சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய ரசூல் வந்து தேர்வு செய்கிற அந்த சபையில் தலையை உயர்த்தி உயர்த்தி காட்டினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. ஹதீஸிலே இப்படி ஒரு வாசகம் வருகிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன அந்த முன்னறிவிப்புக்குரிய மனிதனாக நான் இருக்க வேண்டுமே என்று அன்றுதான் நான் ஒரு பொறுப்பை விரும்பினேன் என்னுடைய ஆயுள் காலத்தில். அதற்கு பிறகு என்னுடைய பொறுப்பை என்னுடைய ஆயுள் காலத்தில் நான் விரும்பவே கிடையாது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய முன்னறிவிப்பு. அந்த நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே என்னுடைய அலி என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அழைத்தார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அப்பொழுதுதான் மக்களுக்கு அல்லாஹுவை நேசித்த, அல்லாஹ்வுடைய தூதரை அளவுக்கு அதிகமாக நேசித்த, நடைபெறப் போகிற போரில் இவரின் மூலம் அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகிறான் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன முன்னறிவிப்பு செய்த அந்த நபித்தோழர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். போரின் பொழுது பெரிய ஒரு வெற்றியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கைபர் போரின் பொழுது அவர்களுக்கு வழங்கினான் என்றும் ஹதீஸுகளிலே பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு சிறப்புக்குரிய ஒரு நபித்தோழர் அலி ரலியல்லாஹு அன்ஹு.